இந்தியா எக்ஸிம் வங்கியில மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி ஆகணுமா? அதுக்கான ஆட்சேர்ப்பு பத்தின எல்லா விவரங்களையும் ரொம்ப எளிமையா தெளிவா இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். ஆனா கவலைப்படாதீங்க. இத உங்களுக்காக ஒரு தெளிவான படிப்படியான வழிகாட்டியா நாம மாட்டப் போறோம். இந்தியா எக்ஸிம் வங்கி அவங்களோட பேங்கிங் ஆபரேஷன்ஸ் பிரிவுக்காக மொத்தம் 40 மேனேஜ்மெண்ட் ட்ரெயினிகளை தேடுறாங்க. இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த 40 பேர்ல நீங்களும் ஒருத்தரா இருக்கலாமே. வாங்க, முழு விவரங்களையும் பார்க்கலாம்.
சரி, இன்னைக்கு நம்மளோட பிளான் என்னன்னு பாத்திரலாம். இந்த வாய்ப்பு என்னங்கறதுல ஆரம்பிச்சு எப்படி விண்ணப்பிக்கிறது வரைக்கும் ஒரு விண்ணப்பதாரரா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
முதல்ல இந்த மேனேஜ்மெண்ட் ட்ரைனி வேலைனா என்ன, இதுல என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம்.
இது பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் ட்ரைனிங் ப்ரோக்ராம். ஆனா இதுல சூப்பரான விஷயம் என்னன்னா, ட்ரைனிங் முடிஞ்சதும் நீங்க நேரா Deputy Manager ஆயிடுவீங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவுல எங்க வேணாலும் போஸ்டிங் கிடைக்கலாம். அதோட வேலை நிரந்தரமானதும் ஹவுசிங், வெஹிக்கிள், எஜுகேஷன் லோனு நிறைய சலுகைகளும் இருக்கு.
சம்பளம் எவ்வளவுன்னு யோசிக்கிறீங்களா? உங்க ட்ரைனிங் பீரியட்லயே மாசம் 65,000 ரூபாய் ஸ்டைஃபன் கிடைக்கும். இது உங்க கெரியர் ஆரம்பிக்க ஒரு நல்ல ஸ்டார்ட் இல்லையா? சரி, இந்த வேலைக்கு அப்ளை பண்ண உங்களுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும்னு பார்க்கலாம். இந்த செக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம், சோ கொஞ்சம் கவனமா கேளுங்க. முதல்ல வயது வரம்பு. டிசம்பர் 31, 2025 அன்னைக்கு உங்க கேட்டகரிக்கு ஏத்த மாதிரி இந்த வயசுக்குள்ள நீங்க இருக்கணும். உங்க கேட்டகரிக்கு என்ன ஏஜ் லிமிட்னு இந்த டேபிள்ல செக் பண்ணிக்கோங்க.
அடுத்து படிப்பு. நீங்க டிகிரி முடிச்சிருந்தா மினிமம் 60% மார்க்ஸ் வேணும். அதே மாதிரி போஸ்ட் கிராஜுவேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஸ் அல்லது இன்டர்நேஷனல் பிசினஸ்ல MBA/PGDBA முடிச்சிருக்கணும். இல்லன்னா CA முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். இதுலயும் 60% மார்க்ஸ் அவசியம். இப்போ படிச்சிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சூப்பரான நியூஸ். நீங்க 2026ல ஃபைனல் எக்ஸாம் எழுதி ஜூன் 1ஆம் தேதிக்குள்ள ரிசல்ட் வந்துடும்னு எதிர்பார்த்தா நீங்களும் அப்ளை பண்ணலாம். உங்க ரிசல்ட்காக வெயிட் பண்ண வேண்டாம்.
ஓகே, உங்களுக்கு தகுதி இருக்குன்னு வச்சுக்கலாம். அடுத்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்? இதுல ரெண்டு ஸ்டேஜ் இருக்கு. வாங்க, அத பத்தி பார்க்கலாம்.
செலெக்ஷன் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள். முதல்ல ஒரு எழுத்து தேர்வு, அதாவது ரிட்டன் டெஸ்ட். அதுல ஷார்ட்லிஸ்ட் ஆனா அடுத்தது பர்சனல் இன்டர்வியூ. அவ்வளோதான். இங்க பாருங்க, உங்க ஃபைனல் செலெக்ஷன்ல ரிட்டன் டெஸ்டுக்கு மட்டும் 70% வெயிட்டேஜ் கொடுக்கறாங்க. இன்டர்வியூக்கு 30% தான். சோ ரிட்டன் டெஸ்ட்ல நல்லா ஸ்கோர் பண்றது எவ்ளோ முக்கியம்னு நீங்களே பாருங்க. சரி, இப்ப நம்ம முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டோம். ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்றது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
நீங்க ஆன்லைன்ல அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இங்க லிஸ்ட்ல இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஸ்கேன் பண்ணி ரெடியா வச்சுக்கோங்க. அப்போதான் வேலை ஈஸியா முடியும்.
சில சின்ன சின்ன விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். உதாரணமா, உங்க கையெழுத்து கருப்பு மையில தான் இருக்கணும். போட்டோ எடுக்கும்போது தொப்பி, கூலிங் கிளாஸ் இதெல்லாம் போடக்கூடாது. பேக்ரவுண்ட் லைட் கலர்ல இருக்கணும். இதெல்லாம் சரியா இல்லைன்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு.
இந்த டிக்ளரேஷனை நீங்களா உங்க கைப்பட எழுதணும். வெள்ளை பேப்பர்ல கருப்பு மை பேனாவால இங்கிலீஷ்ல எழுதணும். இதையும் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும்.
அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா, ஜென்ரல் மற்றும் ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு 600 ரூபாய். மத்த எல்லா கேட்டகரிக்கும், அதாவது எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், இடபிள்யூஎஸ் மற்றும் பெண்களுக்கு வெறும் 100 ரூபாய் தான்.
கடைசியா ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம், தேதிகள். இந்த தேதிகளை மறக்காம உங்க கேலண்டர்ல மார்க் பண்ணி வச்சுக்கோங்க.
ரொம்ப கவனமா கேளுங்க. அப்ளிகேஷன் ஜனவரி 17ஆம் தேதி ஓபன் ஆகுது, பிப்ரவரி 1ஆம் தேதியோட முடியுது. உங்களுக்கு 2 வாரம் தான் டைம் இருக்கு. ரிட்டன் டெஸ்ட் பிப்ரவரி மாசமே இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். சோ உங்களுக்கு தேவையான எல்லா தகவல்களும் இப்போ உங்க கையில இருக்கு. அப்ளை பண்ண ரெடியா இருக்கீங்களா? கவுண்ட் டவுன் ஜனவரி 17ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. All the best.